நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். meenarasi அன்பர்கள் இப்போ ஜென்ம ராகுவால் தவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ராகு விலகிடுவார். ஏதாவது சுப விஷயங்கள் பண்ணணும்னா தாராளமாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். இவ்வளோ நாளாக வந்து ஒரு தேவையில்லாத மனபயமும் பதட்டமும் குழப்பமும் தொந்தரவும் பிரச்சனைகளையும் வம்பு வழக்கையும் தேவையில்லாத ஒரு சங்கடத்தையும் ராகு பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அவர் இப்போ விலகிட்டாரு, விலக போறாரு. அதாவது 2025 மே மாதத்துல வந்து உங்களுக்கு விலக போறாரு. இப்போ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுப விஷயங்கள், மண்மனை, வீடு, வண்டி, வாகன யோகா அமைப்பு சூப்பராக இருக்கும். ஏன்னா நாளில் குரு பகவான் உட்கார போறாரு, 10ஆம் இடத்தை பார்க்க போறாரு. தொழில் அமோகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பும் வேலை வாய்ப்பும் சூப்பராக இருக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தாய் தந்தரோட உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பாருங்க. உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல தான் ராகு உட்கார போகிறாரு. அப்போ வந்து வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், படிப்பு விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு அமைப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. meenarasi அன்பர்களுக்கு ஏழரை சனியும் நடந்துட்டு இருக்கிறாரு. ஜென்ம ராகும் விலக போகிறாரு. குரு பகவான் 4ல இருந்து 10ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. பதவி, கௌரவம், அந்தஸ்து, பொன்பொருள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட தொந்தரவு அமைப்பு இருக்குது அப்படின்றதுனால திருச்செந்தூர் முருகர் வழிபாடு பண்ணிக்கிறதும் சிவன் வழிபாடு பண்ணிக்கிறதும் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நிதானமாக அடி எடுத்து வந்தீங்கன்னா இந்த கடந்த வருஷத்துல வந்த பாதிப்பை வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகி இந்த வருஷத்துல ஒரு முன்னேற்றமா வரலாம் அப்படின்ற மாதிரி meenarasi அன்பர்களுக்கு நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ஒரு சில கிரகங்களுடைய அமர்வுகளை வச்சு நாங்கள் வந்து இதை சொல்றது வழக்கம். ஆனால் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நேரத்தை வச்சு அவங்களுடைய ராசிகள், அவங்களுடைய ராசி கட்டத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய கிரகங்கள் மாறி மாறி இருப்பாங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு திசா புத்திகள் மாற்றமா இருக்கும். அப்ப அந்த திசா புத்தியான மாற்றங்கள் அமைப்புல சில பேருக்கு பலன்கள் வந்து ரொம்ப நல்லதாகவும் நடக்கும், சில பேருக்கு பலன்கள் வந்து கொஞ்சம் சங்கடமாகவும் நடக்கும், பிரச்சனைகளாகவும் இருக்கும். இது எல்லாமே பொதுவா எல்லாருக்குமே இப்படிதான் நடந்துரும் அப்படின்ற மாதிரியான அவசியம் இல்லை. அதனால ஒரு நல்ல ஆலோசனையோட இப்ப நமக்கு நடப்புல என்ன திசா புத்தி நடக்குது, இந்த விஷயங்கள் செஞ்சுக்கலாமா செய்ய வேண்டாமா, நமக்கு இப்ப என்னமான வழிபாடு நம்ம எடுத்துக்கிட்டா இந்த திசா புத்தியில நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சுயஜாதகத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.